வணக்கம் மக்களே, நாம நம்முடைய யூடியூப் சேனல்ல இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நேற்று நைட்டு நான் வந்து ஷூட்டிங்ஸ் போயிட்டு நைட் ஒரு பத்து மணிக்கா தாம்பரம் அடுத்து அது பக்கத்துல வந்துகிட்டு இருந்த ரோட்டோரத்துல அங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட்டமா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, என்னடா இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டி நிப்பாட்டி பார்த்தா அங்க பாத்தீங்கன்னா மான்கள் ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மான் கிட்ட அப்படியே அந்த அடர்ந்த காடு பகுதியா இருக்குது. அது உள்ள இருந்து வெளியே வந்து அப்படியே அதுல நீரோட ஒன்று போயிட்டு இருக்குது. அதில் வந்து தண்ணியை குடிச்சிக்கிட்டு ஏதாச்சும் அதுக்கான உ- உணவுகளை தேடி சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பையன் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள் வாங்கி கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுட்டு இருந்தான். அதையும் வந்து அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. நான் உடனே கேட்டேன், இது என்னங்க இந்த இடத்துல வந்து மான்கள் இருக்கு, எப்படி இது இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து வண்டலூர் உயிரியல் பூங்கா வந்து இதுக்கு முன்னாடி தான் இருக்குது. இது வந்து பின்புறம். அதில் வந்து நைட் நேரத்தில் இதே மாதிரி தான் எப்பயுமே வந்து உலா வந்துகிட்டு இருக்கும். அந்த முள்ளு செடி, கருவேல முள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது உள்ள வந்து பதுங்கி இருந்து நைட்டில் வெளியே வந்து ஏற இந்த தண்ணி குடிக்கிறது அப்படியே உலா வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த மான்கள் வந்து பகல் நேரத்தில் மதிய நேரத்தில் வெளியே வருமா அப்படின்னு கேட்டேன். அப்பெல்லாம் வெளியே வராதுங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது, மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால பகலெல்லாம் வெளியே வராது. நைட் நேரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் வண்டி போக்குவரத்து கம்மியாக இருக்கும், இருட்டான பகுதி. அதனால வந்து நைட் நேரத்தில் மட்டும் வெளியே வரும். தனக்கு தேவையான ந- தீனி அந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே உலா வந்துக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இது வந்து வண்டியில் வந்துகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட லைனா அஞ்சு மானு பத்து மானு அப்படியே வந்துக்கிட்டு போய்கிட்டு அது மாதிரி தான் இருக்குது இங்கே. ரெண்டாவது வந்து மான்களுடைய கண்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரைட்டா லென்ஸ் மாதிரி ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. நான் அந்த வீடியோவில் போக கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கு. அதனால தான் அது இருட்டில் கூட நல்லா உலா வருது, இது பண்ணுது. ரெண்டாவது வந்து நம்ம மான்கள்னாவே ஒரு சுறுசுறுப்பு, ஒரு வேகம், ஒரு துள்ளி குதிக்கிற இது வந்து அதுக்கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்லுவோம். அது உண்மைதான். இப்போ நம்ம கிட்ட ஒரு அஞ்சு அடி தூரத்துல தான் அந்த மான்கள்லாம் நாங்களாம் பார்த்தா இருந்தது. ஆனா ஒரு ஸ்டெப்பு கீழே வச்சு அப்படி நடக்கிறன்ற ஒரு மூமெண்ட் தெரிஞ்சாக உடனே என்ன பண்ணுதுனாக்கா பின்னாடி ரிவேஸ் பண்ணி உஷாரா அதனுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக உள்ள போய் அந்த மரத்துக்குள்ள பதுங்கிறது. அந்த அளவுக்கு அதனுடைய உயிரை வந்து அதை காப்பாத்திக்கிறதுக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த புள்ளி மான்கள், கொம்பு மான்கள், கொம்பு இல்லாத மான்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையான மான்கள் வந்து நான் பார்த்தேன். உண்மையிலே இந்த மான்கள் பார்க்கறதுக்கு வந்து சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம வன உயிரியல் பூங்காவுக்கு போனா கூட, வண்டலூர் ஜூக்கு போனா கூட இந்த அளவுக்கு மான்களை வந்து நம்ம கிட்ட பார்க்க முடியாது, ரசிக்க முடியாது. ஆனா நான் வந்து நேற்று நைட்ல இந்த அளவுக்கு பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தது. நிறைய பேர் அதை வந்து வேடிக்கை பார்த்து வீடியோ எடுத்தாங்க, போட்டோ எடுத்தாங்க. அந்த ரோட்ல போற வர்றவங்களுக்கு இந்த மான்களை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஆனா அதே இடத்துல இருந்து இந்த மான்களை பார்க்கறவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நாமெல்லாம் வந்து மான்களை பார்க்கணும் அப்படின்னாக்கா வண்டலூர் ஜூல போய் தான் இந்த மாதிரி மான்களை வந்து நம்ம பார்க்க முடியும் நேரடியா. நான் வந்து இந்த ரோட்ல பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதனால நான் வந்து இந்த வீடியோ எடுத்து என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.